وعلى آله الطيبين وأصحابه الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان المجيد: بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. قال نبينا سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: إنما بعثت معلما. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிற்கே உரித்தாகுக. அந்த வல்ல அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் இருலோகத்தின் தலைவர் அண்ணலம் பெருமானார் சையீதுல் அம்பியா சர்வரே காயினார் ஹஸ்ரத் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரின் பரிசுத்த வாழ்வை அவ்வப்படியே பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், சாலிஹீன்கள், இன்னும் இந்த சங்கைமிகு ஜும்ஆவில் வீற்றிருக்கும் நம்மவர்களின் மீதும் வரவிருப்பவர்களின் மீதும் உலக முஸ்லிம்களின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் குறைவின்றி நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவரையும் அவனுக்கு பொருத்தமான பிடித்தமான மாதத்திலே நம்மை வாழச் செய்து கொண்டிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ரஜப மாதம் என்பது அர்பஉல் முஹர்ரமா, சங்கையாக்கப்பட்ட 4 மாதங்களில் ஒரு மாதம். ரஜபுடைய மாதம் என்பது பரக்கத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்த மாதம். இந்த பரக்கத் என்றால் என்ன? ஒன்று ஒன்றாக இருக்கும், ஆனால் ஆயிரத்தின் வேலைகளை செய்துவிடும்.
ஒரு ஆசிரியர் அவர் ஒருவராக இருப்பார், அவருடைய மாணவர்கள் அவரும் ஒருவராக இருக்கலாம், அவருடைய மாணவர்கள், அவருடைய மாணவர்கள், அவருடைய மாணவர்கள் என்று கியாமத்து வரைக்கும் இந்த ஒரு ஆசிரியரின் மாணவர்கள் வழித்தோன்றல்கள் செய்யும் நன்மைகளின் பங்குகள், கல்வியின் பங்குகள் இந்த ஆசிரியரை வந்து சேரும். இந்த ஒரே ஒரு ஆசிரியரின் பரக்கத். ஒரு பிஸ்மில்லாஹ் சொன்னால் எவ்வளவு பரக்கத். சாபித் இப்னு கைஸ் இப்னு ஷம்மாஸ் ரலியல்லாஹு தஆலா இஸ்லாத்தை பற்றி அறிந்து கொள்வதற்காக வேண்டி பெருமானாரை பார்க்க வருகிறார்கள். வந்த சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு தஆலா நல்ல ஆஜானுபாகுவாக இருப்பார்கள். இஸ்லாத்தை ஏற்கவில்லை. முதலில் பெருமானாரை சந்திக்கிறார்கள். சந்தித்து சில வார்த்தைகள் பேசுகிறார்கள். இஸ்லாத்தை குறித்து கேட்கிறார்கள். பெருமானார் எட்டி வைக்கிறார்கள். இந்த நிகழ்வுகள் அவரோடு வந்த கூட்டத்தார்கள் எல்லாம் பெருமானாருக்கு இயல்பாகவே ஒரு பழக்கம் உண்டு, யார் வந்தாலும் விருந்தளிப்பார்கள், யார் வந்தாலும். இந்த சாபித் இப்னு கைஸ் ஷம்மாஸ் ரலியல்லாஹுடன் வந்த எல்லா தோழர்களையும் ஒவ்வொரு சஹாபி வீட்டுக்கும் பிரிச்சு அனுப்பிச்சிட்டாங்க. இந்த சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹுவை கூட்டிச் செல்வதற்கு ஆள் இல்லை. காரணம், அவங்களுக்கே அங்க சாப்பாடு இருக்காது, விருந்துக்கு கூட்டு போனா இவரு ஆஜானுபாகுவாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கூட்டு போக முன் வரல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இந்த சாபித்தை நான் அழைத்துச் செல்கிறேன் என்று உம்மு ஐமன் ரலியல்லாஹுவினுடைய வீட்டிற்கு அழைத்துச் செல்கிறார்கள். உம்மு ஐமன் ரலியல்லாஹுவினுடைய வீட்டில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாபித் இப்னு கைஸ் ஷம்மாஸ் ரலியல்லாஹுவை அமர வைத்து, விருந்தாளி வந்திருக்கிறார், உணவு கொடுங்கள் என்கிறார்கள். உள்ளிருந்த உம்மு ஐமன் ரலியல்லாஹு மாவையெல்லாம் குழைத்து வைத்திருந்தார்கள். ரொட்டியை சுட்டு கொடுக்கிறாங்க. 2 தட்டு வைக்கப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு வந்த ரொட்டியை எடுத்து சாபித் இப்னு கைஸ் இப்னு ஷம்மாஸ் ரலியல்லாஹுவினுடைய தட்டில் வைக்கிறார்கள். சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு சாப்பிடுகிறார்கள். அடுத்த ரொட்டி வருகிறது, சாப்பிடுகிறார்கள். அடுத்த ரொட்டி வருகிறது, சாப்பிடுகிறார்கள். இப்படியே 8 ரொட்டிகளை சாப்பிட்டார்கள். உள்ள இருந்து உம்மு ஐமன் ரலியல்லாஹு பார்த்துட்டு, அஜா அல்லாஹு மன் அஜா அர் ரசூல், பெருமானாரை பட்டினி போட வைத்த உன்னை அல்லாஹ் பட்டினி போட வைப்பானாக என்று பதுஆ செய்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றுமே சொல்லல, கூட்டிட்டு போயிட்டாங்க. இரண்டாவது நாள் அதே போன்று அழைத்து வருகிறார்கள் உம்மு ஐமன் ரலியல்லாஹுவினுடைய வீட்டிற்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைத்து வந்து அமர வைக்கிறார்கள். ரொட்டி சுட்டு கொண்டு வரப்படுகிறது. உம்மு ஐமன் ரலியல்லாஹு இவர் தான் வராருன்னு தெரிஞ்சு பெரிய பெரிய ரொட்டியா போட்டாங்க.
போட்டு கொடுக்கிறாங்க உம்மு ஐமன் ரலியல்லாஹு. அதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து சாபித் ரலியல்லாஹுவினுடைய தட்டில் வைக்கிறார்கள். வைத்தால் சாபித் ரலியல்லாஹு பெருமானார் ஒரே ஒரு மந்திர சொல்லை கற்றுக் கொடுத்திருந்தார்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற மந்திர சொல்லை சொல்லி சாப்பிட ஆரம்பிக்கிறார்கள். சாபித் இப்னு கைஸ் இப்னு ஷம்மாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு ரொட்டியை கூட முழுமையாக சாப்பிட்டு முடிக்கவில்லை என்று வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள். பெருமானார் கேட்கிறார்கள், ஏன் சாபித் சாப்பிட வேண்டியதுதானே? சாபித் ரலியல்லாஹு சொன்னார்கள், வேண்டாம் நாயகமே, எனக்கு வயிறு நிரம்பி விட்டது நாயகமே. நேற்று 8 ரொட்டிகள் சாப்பிட்டீர்கள், இன்று ஒன்றை கூட முழுமையாக சாப்பிடவில்லையே என்று கேட்ட பொழுது சாபித் ரலியல்லாஹு சொன்னார்கள், நாயகமே, நீங்கள் மந்திர சொல்லை கற்றுக் கொடுத்தீர்கள், அந்த சொல் இந்த 8 ரொட்டியை என்னுடைய அளவை அடைத்து விட்டது நாயகமே என்றார்கள். அப்ப இந்த பிஸ்மில்லாவின் பரக்கத்து என்ன என்றால் கண்ணியத்திற்கு நம்முடைய வாழ்க்கையில் இதை எடுத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் பரக்கத். இந்த ரஜப் ஷாபானில் பரக்கத்தை கேட்க சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் என்று துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், எங்களுக்கு ரஜபுடைய மாதத்திலேயும் ஷாபானுடைய மாதத்திலேயும் பரக்கத்து செய். எதற்காக வேண்டி பரக்கத்து? வியாபாரிகள் இருப்பார்கள், கடனாளிகள் இருப்பார்கள், கஷ்டவாதிகள் இருப்பார்கள், நோயாளிகள் இருப்பார்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள், உடல் குன்றி போய் இருப்பவர்கள் இருப்பார்கள், உணவில்லாமல் இருப்பார்கள், உடை இல்லாமல் இருப்பார்கள். இந்த துஆவினுடைய வேல்யூ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக கற்றுத் தருகிறார்கள். இந்த 2 மாதங்கள் இந்த மனிதன் இந்த துஆவை கேட்பதன் மூலமாக அல்லாஹ் கொடுக்கும் பரிசு என்ன தெரியுமா? அவனுடைய கடன் பிரச்சனையை நீக்குகிறான், அவனுடைய குடும்ப கஷ்டங்களை நீக்குகிறான். காரணம், இந்த 2 மாதத்தில் அந்த மனிதனுடைய எல்லா தேவைகளையும் மனிதன் பூர்த்தியாக்கி கொண்டு விட்டால் ரமலானில் அல்லாஹ்விற்கு பிடித்தமான அடியானாக உள்ளே வருவான். இதற்காக வேண்டித்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், இந்த 2 மாசத்திலையும் யா அல்லாஹ் எங்களுக்கு பரக்கத்து செய். பெருமானார் கேட்டிருக்கலாம், ஃபீ ரமலானை என்றும் கேட்டிருக்கலாம், ரமலான் மாதத்திலும் யா அல்லாஹ் எங்களுக்கு பரக்கத்து செய் என்று கேட்டிருக்கலாம். ஆனால் அல்லாஹ் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டது வபல்லிக்னா ரமலான், யா அல்லாஹ் எங்களுக்கு ரமலானை அடையச் செய். இந்த ரமலானுடைய மாதம் சங்கையான மாதம், அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான மாதம், அடியார்களுக்காக வேண்டியே அல்லாஹ் தயாரித்த மாதம், அற்புத மாதம் ரமலானுடைய மாதம். இந்த ரமலானுக்குள் செல்வதற்கு முன்னால் நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையை நாம் சற்று சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். நம்மிடத்தில் ஒரு சில பண்புகள் வர வேண்டும். முதலாவது உயிராய் இருக்க வேண்டியது. உடல் மாத்திரம் இருந்தால் பிரயோஜனம் அல்ல, மனிதனுக்கு உடலை தாண்டி உயிராய் இருக்க வேண்டியது தக்வா, இரையச்சம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்லுவார்கள், தக்வா என்பது எது தெரியுமா என்பதனுடைய தஃசீரிலே சொல்லுவார்கள், முதல்ல பெரிய பாவம் என்னன்னு தெரிஞ்சா அதனுடைய தக்வா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அல்லாஹ்ட்ட இருந்து அதுல பாதுகாப்பு தேடுறது, அல்லாஹ்வை பயப்படுறது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், சூரம் என சஹாபா என்ற கிதாபிலே வருகிறது, ஒரு அடியார் தனது வீட்டிலே அமர்ந்து தவறு செய்கிறார். தனது தனி இடத்தில் அமர்ந்து தவறு செய்து கொண்டிருக்கிறார். வீட்டிற்கு முன்னால் ஒரு திரைச்சீலை கட்டப்பட்டிருக்கிறது. அந்த மனிதன் இந்த தவறை செய்யும் பொழுது நினைக்கிறானாம், இந்த திரைச்சீலை அகன்று பொதுமக்கள் நம்மை பார்த்து விடுவார்களே, பார்த்து விட்டால் நம்முடைய நிலை என்னவோ என்று இவன் இந்த பயப்படுகிறான் அல்லவா, இவன் செய்யும் பாவத்தை விட இந்த நினைத்த பாவம் பெரிது என்கிறார்கள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு. காரணம், இவன் இந்த இடத்தில் அல்லாஹ் எல்லா இடத்திலும் பார்க்கிறான் என்பதை தாண்டி அதை மறந்து அடியார்கள் பார்த்தால் நம்மை கேவலப்படுத்துவார்களே என்ற நோக்கத்தில் இதை நினைக்கிறான். அதனால் இது பெரிய பாவம் என்கிறார்கள். சொல்ல வருவதின் நோக்கம், தனிமையிலும் தக்வா இருக்க வேண்டும். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமினுடைய சம்பவம் நமக்கு மிகப்பெரிய படிப்பினை, மிகப்பெரிய படிப்பினை. அல்லாஹ் குர்ஆனை நஹ்னு நகுஸ்ஸல் அலைக்க, நாம் உங்களுக்கு உங்களின் மீது அழகிய வரலாறுகளை சொல்ல வந்தோம். இந்த குர்ஆனை குறித்து பேசுகிறான் அல்லாஹ். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறை எடுத்து பார்த்தால் அழகிய வரலாறு. சுலேஹா அம்மா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அடைவதற்காக வேண்டி வாயில் கதவுகள் அத்துணையும் அடைத்து விடுகிறார்கள். எல்லா வாயில்களும் அடைக்கப்படுகிறது. சுலேஹா அம்மாவின் அறையில் யாரும் இல்லை, பணியாட்கள் இல்லை, கணவன் இல்லை, வேலையாட்கள் இல்லை, யாரும் இல்லை, அடிமைகள் கூட இல்லை. சுலேஹா அம்மாவும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மாத்திரம். சைத்தான் உள்ளே போடுகிறான். காலத்து ஹைத்தலக். சுலேஹா அம்மா சொன்னார்கள், யூசுஃபே என்னிடத்தில் வாருங்கள், எனக்கு நீங்கள் கனவில் காட்டப்பட்டீர்கள், எனக்கு நீங்கள் உங்களை மிகவும் பிடிக்கும், என்னை அடைந்து கொள்ளுங்கள் என்று சுலேஹா அம்மையாரின் வார்த்தை. காலத்து ஹைத்தலக், நெருங்கி வாருங்கள் என்று சொன்ன பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய உள்ளத்தில் லேசான ஒரு சருகுதல் ஏற்படும் பொழுது அல்லாஹ்வின் அத்தாட்சி வருகிறது. அவர்களின் தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் முன் தோன்றி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தின் மாரிலே ஒரு அடி வைக்கிறார்கள். அதற்கு பின்னால் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தெளிகிறார்கள். கால மஆதல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன் என்ற அந்த உயர்ந்த இறையச்சத்தின் காரணம் என்ன தெரியுமா? நிரபராதியானார்கள். மக்களுக்கு மத்தியில் நிரபராதியானார்கள். அங்கு வைக்கப்படும் விசாரணை, யூசுப் சுலேஹா அம்மா இடத்தில் தவறு செய்ய முயன்றார்களா அல்லது சுலேஹா அம்மா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து இடத்திலே தவறு செய்ய முயன்றார்களா? குர்ஆன் அழகாக பேசும். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தின் சட்டை முன்புறமாக கிழிந்திருந்தால் யூசுப் தான் தவறானவர் அலைஹிஸ்ஸலாம். அதுவே பின்புறம் கிழிந்திருந்தால் சுலேஹா அம்மா இவர் நல்லவர், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நல்லவர். இந்த குர்ஆன் பேசும் வார்த்தைகள் என்றால் இந்த தக்வா ஒரு மனிதரை அல்லாஹ்வை அடையச் செய்யும் ஒரு மிகப்பெரிய பேரை இந்த தக்வா நமக்கு பெற்றுத் தருகிறது. அல்லாஹ் நமக்கு சொல்லுகிறானே குர்ஆனிலே, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ் ரசூலை ஏற்றுக்கொண்டவர்களே, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஹக்க துக்காத்தி, அவனை அஞ்சுவதாக, சத்தியமான அஞ்சுதலாக அவனை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்றால் தனிமையிலும் கூட்டாகவும் ரகசியமாக பரகசியமாக எல்லா நிலையிலும் அல்லாஹுவை அஞ்சுதல் நமக்கு மிக முக்கியமான கடமை, எல்லா நிலையிலும். இரண்டாவது நமக்கு வர வேண்டிய பண்பு தவக்குல். அல்லாஹின் மீது முழுமையான நம்பிக்கை வைக்க வேண்டும், முழுமையான நம்பிக்கை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், வமன் யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹ். யார் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து விட்டானோ அவருக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அவருக்கு அல்லாஹ்வே போதுமானவன். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாத்தினுடைய வரலாறுகள். ஃபிர்அவுன் துரத்தி கொண்டு வருகிறான். பனி இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்தோடு இருக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் நைல் நதிக்கு முன்னாடி போய் நிற்கிறாங்க. மிகப்பெரிய கடல். மூசா அலைஹிஸ்ஸலாத்தின் பேச்சை கேட்டு 6 லட்சம் பனி இஸ்ரவேலர்கள் வந்துட்டாங்க. எங்களுக்கு ஃபிர்அவுனின் ஆட்சி வேண்டாம், வந்துட்டாங்க. கடல் நடுவில் கரையை கடந்து போக வேண்டும், வாகனங்கள் இல்லை, கப்பல் இல்லை, என்ன செய்வது? ஃபிர்அவுனின் கையில் சிக்கினால் சின்ன பின்னம் என்பது உறுதி. மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே மக்கள் எல்லாம் முறையிட்டார்கள். 6 லட்சம் மக்கள் சேர்ந்து ஒருத்தரை பார்த்தாங்கன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்களேன். உண்டு இல்லைன்னு பண்ணிட மாட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தைரியம் என்ன தெரியுமா? மூசாவே, கையில் குச்சியை வைத்திருக்கிறீர்கள், எடுத்து அடியுங்கள், கடல் பிளக்கும், எடுத்து அடியுங்கள். அடித்தார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். கடலை 12 ஊற்றுகளாக பிரிகிறது, 12 பாதைகளாக பிரிகிறது. அனைவரும் சென்றார்கள். இதெல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கௌமை பிடிக்க வந்த சமயம், பிடிக்க வந்த சமயம் அல்லாஹ் கைவிடுவதில்லை. நம்பிக்கை கொள்ள வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் வருஷ வருஷம் பக்ரீத் அன்னைக்கு கேட்கறது தான், கேட்கும் சம்பவங்கள் தான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அறுக்க போனாங்க, கத்தி அறுபடல, தூக்கி அடிச்சாங்க, பாறை உடஞ்சிச்சு, ஆடு வந்துச்சு என்றெல்லாம் வரலாறுகள் கேட்கிறோம். அதற்கு முன்னால் நம்ரூதிடத்திலே மாட்டிக்கொண்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் சிலைகளை உடைத்தார்கள். நம்ரூது பிடிக்கிறான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை பிடித்து ஒரு இதுல கட்டி போட்டான் ஒரு பலகையில, ஒரு சீசா மாதிரி அது. இந்த சைடு அழுத்துனா இப்படி மேல போவாங்க. ஒரு வார காலங்கள் நெருப்பை மூட்டுகிறான். ஒரு வார காலங்கள், ஒரு வார காலங்கள். இதெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு கண்ணெதிராக நடக்கும் சம்பவங்கள், கண்ணெதிராய் நடக்கும் சம்பவங்கள் எல்லாவற்றையும் எப்படி என்றால், ஆகாயத்தில் அந்த நெருப்பை தாண்டி பறக்கும் பறவை இந்த வெப்பத்தினால் பொசுங்கி உள்ள விழுந்துரும். அந்த அளவிற்கு மிக உஷ்ணமானதாக தயார் செய்கிறான் நம்ரூத். தூரத்தில் இருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை அழுத்தப்படுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மேலே செல்கிறார்கள். செல்லும் பொழுது கூட யோசித்து பாருங்கள், ஒரு நபி எப்படி அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும், எப்படி நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வந்து கேட்கிறார்கள், யா நபி அல்லாஹ், இதுதான் அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் அனுமதி கொடுங்கள், நம்ரூத ஒண்ணுமில்லாம ஆக்கிறேன், நான் பூமியை திருப்பி போட்டு விடுகிறேன். ஜிப்ரைல் வருகிறார், இஸ்ராஃபில் வருகிறார், இஸ்ராயில் வருகிறார், எல்லா மலக்குமார்களும் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திலே கேட்கும் பொழுது, என்னை படைத்த ரப்பு என்னை பார்த்துக் கொள்வான். எப்படி தன்னுடைய உயிர் போக போகிறது என்று கண்ணுக்கு முன்னால் கத்தி இருக்கும் சமயம், அதை தாண்டி பார்வைகளுக்கு முன்னால் நெருப்பை வைத்துக் கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன் என்று மலக்குமார்களின் உதவி கூட எனக்கு தேவையில்லை என்றார்களே, அந்த தவக்குல் நமக்கு வர வேண்டும் கண்ணியத்திற்குரியவர்களே. காரணம், இந்த முத்தவக்கியங்களை தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிரியப்படுகிறான். அடுத்து நமக்கு இருக்க வேண்டிய பண்பு சபர், பொறுமை. இந்த பொறுமையை குறித்து புகாரி ஷரீஃபிலே வரக்கூடிய ஹதீஸ், அஸ்-சப்ரு ஷத்ருல் ஈமான், பொறுமை ஈமானின் ஒரு பகுதி. புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ், பொறுமை ஈமானின் ஒரு பகுதி. எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் பொறுமை காக்க வேண்டும். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும், நமக்கு வருவதெல்லாம் கஷ்டம் என்று நாம் நினைக்கிறோம், அதுவெல்லாம் பெருமானார் சஹாபாக்கள் இமாம்களின் காலத்தை ஒப்பிட்டால் ஒரு கஷ்டமும் இல்லை. அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ் குர்ஆன் படைக்கப்பட்டதா படைக்கப்படாததா என்ற விவாதத்திற்கு ஆளாக்கப்பட்ட பொழுது விழாப்புறங்கள் எல்லாம் அறுத்து எடுக்கப்பட்டது என்று வரலாறுகள் பேசுகிறது.
அவ்வளவு கஷ்டமான காலம், பொறுமை காத்தார்கள். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் 17 ஆண்டு காலம், 17 ஆண்டு காலம் நோயினால் பீடிக்கப்படுகிறார்கள். அல்லாஹ் குர்ஆனில் அழகாக சொல்லுவான், வல நபுலுவன்னக்கும் பிஷைஇன், சில வஸ்துக்களை கொண்டு உங்களை நாம் சோதிப்போம். நம்மை பார்த்து சொல்லுகிறார், வல நபுலுவன்னக்கும் பிஷைஇன் மினல் ஹௌஃப், அச்சத்தால், வ மினல் ஜூ, பசியால், வ நக்ஸின் மினல் அம்வால், பொருட்களை குறைத்து, பொருட்செல்வங்களை அபகரித்து, பொருட்செல்வங்களை இல்லாமலாக்கி, ஏழ்மையிலாக்கி, வல் அன்ஃபுசி, இன்னும் உயிர்களை குறைத்தும் நாம் உங்களை சோதிப்போம். இந்த சோதனை எல்லாம் அல்லாஹ் கொடுக்கிறான். இதற்கு எப்படி இருக்க வேண்டும் என்ற நிவாரணத்தையும் சொல்லுகிறான் அல்லாஹ். வபஷிரிஸ் சாபிரீன், பொறுமையாளர்களுக்கு சுப செய்தி உண்டு. இந்த நாளுமே அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்தது. பயம், கடுமையான உடல் வலி, உடலெல்லாம் கொப்பளம், கொப்பளத்திற்குள் புழு இருப்பது வெளியே தெரிகிறது. ஜோர், பசி, உண்ண முடியாது, அவ்வளவு உடல் வலி, அவ்வளவு காயங்கள் உடல் முழுக்க. ஒரு கட்டத்தில் நாவில் கொப்பளம் வந்தது. நாவில் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், ரப்பி அன்னி மஸ்ஸனிய துர்ரு அன்த அர்ஹமுர் ராஹிமீன், யா அல்லாஹ் என்னை நோய் தீண்டி விட்டது, நீ அர்ஹமுர் ராஹிமீன். திட்டல அல்லாஹ்வை. தனக்கு சோதனைகள் வரும் பொழுது அல்லாஹ்வை திட்டவில்லை, அல்லாஹ்வை புகழ்ந்து பேசுகிறார்கள். அன்த அர்ஹமுர் ராஹிமீன், யா அல்லாஹ் நீ இரக்கம் காட்டுபவர்களுக்கெல்லாம் இரக்கம் காட்டக்கூடியவன். அதனுடைய அர்த்தம் என்ன? எனக்கும் இரக்கம் காட்டு யா அல்லாஹ். அல்லாஹ்வினுடைய ரஹீம் என்ற சிஃபத்தை நம்முடைய வாழ்வில் நாம் எடுத்துக்கணும். என்ன அப்படின்னா, இந்த நம்முடைய நாவுகளில் யா ரஹீம் யா ரஹீம் யா ரஹீம் என்ற திக்ரை அதிகமாக சொல்ல வேண்டும். குறிப்பாக ஒரு சிறு வரலாறை சொல்லுகிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலம். ஒரு பெண்மணி திருமணமாகி நீண்ட நாட்கள் குழந்தை இல்லை, நீண்ட நாட்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்துல வர்றாங்க. யா நபி அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வின் நபி, அந்த கலியமுல்லா, நீங்க அல்லாஹ்ட்ட பேசக்கூடியவங்க, எனக்கு குழந்தை பிறக்குமா பிறக்காதா, எனக்கு குழந்தை பாக்கியம் இருக்கிறதா இல்லையா, அல்லாஹ்ட்ட கேட்டு சொல்லுங்களேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், யா அல்லாஹ், இந்த மாதிரி ஒரு பெண்ணு வந்து கேட்கிறாங்க, குழந்தை பிறக்குமா பிறக்காதா, பாக்கியம் இருக்கா இல்லையான்னு, நான் என்ன சொல்லட்டும்? அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த பெண்ணினுடைய பெயர் லௌஹுல் மஹ்ஃபூலிலே, உலகமெல்லாம் படைக்கப்படுவதற்கு முன்னால் எழுதப்பட்ட இந்த லௌஹுல் மஹ்ஃபூலிலே பாதுகாக்கப்பட்ட பலகையிலே அந்த பெண்ணின் பெயர் அகீமா. அகீம், ஐனு புள்ளியுள்ள காஃபு யா மீம், அப்படின்னா குழந்தை பெற்றெடுக்கும் பேறு இல்லாதவள், பாக்கியமற்றவள். நம்முடைய தமிழ்ல வேற மாதிரி சொல்லுவாங்க, அதை தவிர்த்துக்கலாம்.
அந்த பாக்கியம் இல்லாதவள் சொல்லுவாங்க, அல்லாஹ் சொல்லுவான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த பெண்ணிடத்துல போய் சொல்லுவார்கள், அம்மா உன்னுடைய பெயர் லௌஹுல் மஹ்ஃபூதிலே அகீமா, குழந்தை பெற்றெடுக்கும் பாக்கியம் இல்லாதவள் இருக்குமா. இந்த பெண்ணுக்கு தாங்க முடியாது, கஷ்டம். அழுவார்கள், அழுவார்கள், அழுவார்கள். மீண்டும் நீண்ட நாட்கள் கழித்து மூசா அலைஹிஸ்ஸலாத்துல ஒரு குழந்தையோட வராங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, அம்மா இது உன் குழந்தையா? ஆமா, என் குழந்தைதான். அந்த பெண்ணிடத்தில் பேசவில்லை மூசா அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ்விடத்தில் பேசுகிறார்கள். யா அல்லாஹ், நீதான சொன்ன லவ்ஹுல் மஹ்ஃபூதுல அந்த பெண்ணினுடைய பெயர் அகீமா என்று இருக்கிறது, குழந்தை பெற்றெடுக்கும் பாக்கியம் இல்லாதவள் என்று நீதான எழுதியிருக்கன்னு சொல்லி சொன்ன, அப்புறம் எப்படா அல்லாஹ் அந்த பெண்ணுக்கு குழந்தை? அல்லாஹ் சொல்லுகிறான், என்னுடைய நபியே, அந்த பெண் உங்களிடத்துல நான் சொன்னேன், நீங்க போய் அந்த பெண்ணிட்ட சொன்னீங்க, அந்த பெண் என்னைய யா ரஹீம், யா ரஹீம், யா ரஹீம், யா ரஹீம், யா ரஹீம், எனக்கு குழந்தை கொடு யா ரஹீம் என்றே கேட்டுக்கொண்டே இருந்தது. இந்த ஹக்கீமை விட என்னுடைய ரஹீம் என்னை மிகைத்து விட்டது மூசா, அதனால் தான் நான் குழந்தையை கொடுத்தேன் மூசா என்றால் இந்த ரஹீம் என்ற திக்கரை நம்முடைய வாழ்வில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக நம்முடைய பெண்களுக்கு இதை கற்றுத்தர வேண்டும். சொல்ல வருவது, அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் காத்த பொறுமை, 17 ஆண்டு காலங்கள் உடல் முழுக்க கொப்பளங்கள், அல்லாஹ் சொன்ன 4 சோதனைகளும், வல நபுலுவன்னக்கும் பிஷைஇன் மினல் ஹௌஃப், அச்சத்தை கொடுத்தான், பயத்தை கொடுத்தான், பொருளாதாரத்தில் செல்வத்தில் செழித்தவர்களை அடிமட்டமாக ஆக்கிவிட்டான், உண்ணுவதற்கு உணவு கூட இல்லாத நிலையில் ஆக்கினான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். தன்னுடைய குழந்தைகள், எல்லா குழந்தைகளும் ஷஹீதாக்கப்பட்டது, செவுரு இடிந்து விழுந்து ஷஹீதாக்கப்பட்டது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பொறுமையாக இருந்தார்கள், பொறுமையாக இருந்தார்கள். ரப்பி அன்னி மஸ்ஸனி யதுர்ரு, எனக்கு ஏதோ கஷ்டம் இருக்கு, நீ அர்ஹமுர் ராஹிமீன். அல்லாஹ் அந்த எதையெல்லாம் அழித்தானோ, எதையெல்லாம் வைத்து சோதித்தானோ அதை அப்படியே 2 மடங்காக திருப்பி கொடுத்தான் என்று வரலாறுகள் பேசுகிறது நமக்கு. என்றால் நமக்கு இந்த பொறுமை எவ்வளவு முக்கியமானது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனுஸ்தஈனு, ஈமான் கொண்டவர்களே உதவி தேடுங்கள், பிஸ்ஸபர், முதலில் பொறுமையை கொண்டு, வபிஸ்ஸலா, அடுத்துதான் தொழுகையை கொண்டு. இந்த தொழுகையும் நம்ம இடத்திலே கட்டாயமான ஒன்று, இருக்க வேண்டிய பண்புலாம் சொல்ல முடியாது, கட்டாயமான ஒன்று. காரணம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், இந்த தொழுகை இருக்கிறதே மார்க்கத்தின் தூண்.
நம்ம எல்லாம் முஸ்லிமாக அல்லாஹ் படைத்தான், ஈமான் கொள்ள வைத்தான். பெருமானாரின் முஹப்பத்தை நம்முடைய உள்ளத்திலே போட்ட ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒரு ஐந்தே ஐந்து வேளை தொழுகையை கடமையாக்கின்றார். வெறும் 5 வேளை, வெறும் 5 வேளை, 10 நிமிடத்திற்கான வேலை. 1000 வேளைகள் நம்மை தடுத்தாலும் என்னுடைய ரப்புல் ஆலமீன், உதாரணமா வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னா நம்ம எவ்வளவு நல்லா இருக்கோன்றது தெரியும். இந்த தொழுகையை அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய சுக்ரா நாங்க நினைச்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் பாருங்களேன். சென்ற வாரத்தில் ஒரு வஃபாத். என்ன அப்படின்னா சளி அதிகமாயிருச்சு. 70 வயசு இருக்கும் ஒரு பெரியவர், சளி அதிகமாயிருச்சு. மூச்சு போகக்கூடிய குழாயில சளி வந்து அடைச்சிக்கிச்சு. ஐசியூல வச்சிருக்கிறாங்க. டாக்டர் சொல்றாங்க மூச்சு விட முடியாது அவரால. அதனால மூச்சு போறதுக்கு ஒரு டியூப், சளி வர்றதுக்கு ஒரு டியூப், 2 டியூப் நாங்க வச்சிருக்கிறோம். எத்தனை இந்த ஒரு மூக்குல. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போன அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்ம எவ்வளவு ஆஃபியத்துடன் வைத்திருக்கிறான். நமக்கு கொடுத்த ஒரு கண்ணுக்கு நாம் சுக்ரியா செய்தாலும் பரிபூர்ணமாக செய்து முடிக்க முடியாது. அவ்வளவு நியாமத்தை ஹதீஸிலே வரும், மன் அரஃப நஃப்ஸஹு ஃபகத் அரஃப ரப்பஹு. அல்லாஹ்வை அறிய வேண்டுமா? முதலில் அடியான் தன்னை அறிய வேண்டும். எனக்கு இருக்கும் கண்ணை போல அடுத்தவருக்கு இருக்காது, எனக்கு இருக்கும் கரங்களை போல அடுத்தவருக்கு இருக்காது. அல்லாஹ் நுண்ணறிவாளன், நுண்ணறிவாளன். அவனுக்கு செய்யும் நன்றியாக நினைத்து நம்முடைய இந்த 5 வேளை தொழுகைகள், 50 வக்து நமக்கு கடமையாக்கப்பட்டது மேராஜில். 50 வக்துகள். பெருமானாரும் ரஹீம் போய் குறைச்சிட்டு வராங்க, போய் குறைச்சிட்டு வராங்க, போய் குறைச்சிட்டு வராங்க. 5 வக்து வந்ததுக்கு அப்புறம் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இதையும் தொழுக மாட்டாங்க உங்களுடைய சமூகம். நம்மளை பத்தி எவ்வளவு நினைச்சு வச்சிருக்கிறாங்க பாருங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் பெருமிதமா. இதையும் தொழுக மாட்டாங்க உங்களுடைய சமூகம், குறைச்சிட்டு வாங்க. பெருமானார் சொன்னார்கள், இன்னி லஅஸ்தஹி அன் அக்ஸர, இந்த 5 வக்து தொழுகையை குறைப்பதற்கு நான் வெட்கப்படுகிறேன் என்றார்களே. ஒரு கால் நவுது பில்லா அப்படி நடக்காத நாளை மஹ்ஷரிலே எல்லா மக்களும் உம்மத்தே முஹம்மதியாவில் இருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வரை எல்லா மக்களும் இருக்கும் சமயத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் பெருமானாரை பார்த்து கேட்டால், உங்களுடைய சமூகம் தொழுவார்கள் என்று நீங்கள் வாக்குறுதி அளித்தீர்களே, தொழாதவர்கள் எத்தனை பேர்கள் என்று நம்முடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டுவிட்டால் கேட்க மாட்டாங்க. கேட்டால் என்ற சிந்தனையை வைத்துக் கொண்டு நம்முடைய தொழுகையை நாம் கடமையாக்க நாம் தொழ வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அடுத்து ஒரு மிக முக்கியமான ஒரு பண்பு ஸலவாத்து சொல்லுவது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பெயரை கேட்டால் ஸலவாத்து சொல்ல வேண்டும். காரணம், அல்லாஹ் சொல்லுகிறான், மலக்குமார்கள் சொல்லுகிறார்கள், இன்னல்லாஹு வ மலாயிகத்துஹு அலன் நபி, நிச்சயமாக அல்லாஹ்வும் அவருடைய மலக்குமார்களும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தின் மீது ஸலவாத்து சொல்லுகிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, சல்லூ, ஸலவாத்து சொல்லுங்கள், அலைஹி, பெருமானாரின் மீது ஸலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் இது கட்டளை. தொழுகை எப்படி முக்கியமோ பெருமானாரின் பெயரை கேட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவதும் முக்கியம். சொல்லாதவர்களுக்கு ஷஃபாஅத்திற்கு நசீபு கிடைக்காது. நவுது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இன்னும் ஒரே ஒரு சுன்னத்தை சொல்லி முடித்து விடுகிறேன். மன் தரக்க அர்பஅன் கபல லுஹரி லம் தனல்ஹு ஷஃபாஅத்தி. யார் லுஹருக்கு முன்னால் இருக்கும் 4 ரக்காத்துகளை தொழாமல், வேண்டுமென்றே தொழாமல் விடுகிறார்களோ அவருக்கு என்னுடைய ஷஃபாஅத்து கிடைக்காது என்றார்கள். அந்த துர்பாக்கியவான்களாக அல்லாஹ் நம்மை ஆக்காமல் இருப்பானாக. நாம் எதை கேட்டோம் அதன்படி அமல் செய்யும் பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத் தொழாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள்.